தமிழக அரசின் டாஸ்மாக் சரக்கில் சரியான கிக்கு இல்லை என தெரிவித்து அமைச்சர் Duraimurugan கருத்திற்கு பாஜக மாநில தலைவர் Annamalai ஆதரவு கொடுத்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அது நிறைய பேர் வந்து Duraimurugan அண்ணன் சொன்னதை வந்து நிறைய பேர் ட்ரோலா காமெடியா சொன்னா கூட, இது உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நான் Kallakurichi க்கு சென்ற பொழுது இது எங்ககிட்டயும் சில பேர் சொன்னாங்க, அதான் உண்மை. இன்னைக்கு வந்து Duraimurugan சில பேர் ட்ரோல் எல்லாம் பண்றாங்க, மீம் எல்லாம் போடுறாங்க. ஆனா உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் Kallakurichi யில சொன்னாங்க, அண்ணா இன்னைக்கு வந்து டாஸ்மார்க்கினுடைய குவாலிட்டி வந்து கிட்டத்தட்ட தண்ணீரை போலதான் டாஸ்மாக்ல ஒரு குவார்டர் பாட்டிலோ ஒரு ஹாஃப் பாட்டிலோ விற்கிறாங்க. Over a point of time அதை டைல்யூட் பண்ணி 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 அதுக்கு ஒரு ஆடிட்டிங் இல்லை, அக்கௌண்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ் எதுவுமே இல்லை, யாரும் போய் செக் பண்றது இல்லை. ஒரு நிறுவனம் ஒரு பியர் விற்கிறாங்க, அதுல 9% ஆல்கஹாலுங்கிறாங்க, சில இடத்துல 4.5% ஆல்கஹாலுங்கிறாங்க, அது மெயின்டைன் பண்றது கிடையாது. அதே போல Indian made foreign liquor IMFL அதுவும் கூட தரமாக அங்கே அவங்க நடைமுறைப்படுத்துறது இல்லை. ஆனால் இப்ப டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து போதை அதிகமாக வேண்டும் என்பதற்காகத்தான் கஞ்சாவை நோக்கி, அபினை நோக்கி, கள்ளச்சாராயத்தை நோக்கி நிறைய பேர் திரும்பி இருக்கிறாங்க அப்படிங்கிறத Kallakurichi யில் நிறைய பேர் சொன்னாங்க. இது சாதாரணமா தமிழ்நாட்டு நிறைய இடத்துல கேட்டா கூட அந்த கருத்தை வந்து ஊர்ஜிதம் செய்வாங்க. காரணம், டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 60% மேல ஆனுவல் ரிப்போர்ட் அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணாதனால இதை ஆதாரத்தின் அடிப்படையில் நம்ம தெளிவா சொல்ல முடியாதுங்கன்னா, எந்த நிறுவனம் எவ்வளவு பியர் கொடுக்குறாங்க, எந்த நிறுவனம் எவ்வளவு IMFL கொடுக்குறாங்க, ஆதாரத்தின் அடிப்படையில் நம்ம கிட்ட இல்ல, நம்ம யூகத்தின் அடிப்படையில சொல்றோம். குறிப்பாக எந்த புள்ளி திமுகவை சார்ந்த எந்த புள்ளியினுடைய நிறுவனத்திலிருந்து டாஸ்மாக்கு எந்த ஐட்டம் போது எவ்வளவு ஆஃப் டேக் பண்றாங்க, அந்த நிறுவனத்தை ஆடிட் பண்ணாங்களா, டாஸ்மாக்கு வரக்கூடிய அந்த சரக்குன்னு சொல்றதை யாரு செக் பண்ணாங்க, குவாலிட்டி சரியா இருக்கு, அது யாருமே பாக்குறது இல்லை, நான் தர்மத்துக்கு விற்கிறாங்க. அதனால் ஒரு பக்கம் டாஸ்மார்க் வந்து மக்களை குடிக்க அடிமையாக்குது, இன்னொரு பக்கம் அடிமையானவங்க எனக்கு அந்த கிக்கு கிடைக்கல, எனக்கு அந்த எக்ஸ்பெக்டட் ஆல்கஹால் இன்டேக் அதுல இல்ல அப்படிங்கிறவங்க கஞ்சாவை நோக்கி போறாங்க. அதனால் Duraimurugan இந்த நகைச்சுவா சொல்லி இருந்தாலும் கூட அது உண்மை. இதற்கு காரணம் தமிழக அரசு தான் பொறுப்பு. ஏன்னா டாஸ்மார்க் மூலமாக மதுவுக்கு அடிமை ஒரு பக்கம், மதுவுல வரக்கூடிய குவாலிட்டி கீழே போயிட்டு இருக்கு அது ஒரு பக்கம், கள்ளச்சாராயத்தினுடைய புழக்கம் அதிகமா இருக்கு அது ஒரு பக்கம். இது உண்மை, என்னை பொறுத்தவரை இது உண்மைதான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.